என்னையா அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஒரு வழியா இவங்களை வந்து வெளியில அனுப்பிட்டீங்கன்னா சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க? இவ்வளவு நாள் இதுக்கு தானே கனியை வீட்டுக்குள்ள வச்சிருந்தீங்க. கனியை வந்து 50வது நாளே வெளியேற வேண்டிய ஒரு கண்டஸ்டன்ட் மக்களே. இவங்க வந்து பிளான் பண்ணி இவங்க வந்து கனி விஜய் டிவி ப்ராடக்ட் இருந்தாலும் தனக்கு வந்து ப்ரொடக்ஷன் சாப்பாடை சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு. கனியோட சாப்பாடு அவங்களுக்கு பிடிச்சி போய் ஒவ்வொரு நாளும் கனியோட சாப்பாடு அவங்களுக்கு உள்ள போயிருக்கு. நான் யாரை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு தெரியுதா மக்களே? பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் அல்ல, பிக் பாஸ் டீமை சொல்றேன். கனி எப்பேற்பட்ட ஒரு சமையல்காரங்க அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்க்ளூடிங் குக் வித் கோமாளியில கனியை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் பிக் பாஸ் வீட்டில் கனியோட சமையல் எல்லாருக்குமே பிடிச்ச ஒன்று தான். அவங்களுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸுமே வெளியிலே இருக்கு, அக்செப்டபிள் தான். ஆனா பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு போட்டது மட்டும் இல்லாம டீமுக்குமே பிக் பாஸ் வீட்டில இருந்து சாப்பாடு போயிருக்கு. கனி ஆல்ரெடி விஜய் டிவி ப்ராடக்ட் அப்படின்றதுனாலையும் கனியோட சமையல் பிடிச்சு போய் அவங்களை வெளியேற்ற மனசு இல்லாம இவ்வளோ நாள் வச்சு கடத்தி ஒரு உப்புக்கு சப்பானியான ஒரு பிளேயரை இவ்வளோ நாள் வந்து லாஸ்ட் 2 வீக்ஸ் இருக்கிறப்ப தூக்குனீங்க அப்படின்னா இதுல மக்கள் பலியாடாவா? இதுல நான் யாரை குறை சொல்றது? மக்களோட ஓட்டிங் அடிப்படையில கனி எப்போ வெளியேறி இருக்க வேண்டிய கண்டஸ்டன்ட். ஆனா இந்த வாரமாவது தூக்கணும்னு நினைச்சீங்களே, டாப் 5ல கொண்டு போய் கனியை நிப்பாட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த சீசன்ல என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியாத மாதிரி போயிருக்கும். மக்களை, இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் ஒரு எவிக்ஷன் கிடையாது, 2 எவிக்ஷன். அதுல ஒரு எவிக்ஷன் அமித். அமித் போக வேண்டிய ஒரு கண்டஸ்டன்ட் தான், அக்செப்டபிள் தான். ஆனா கனியும் எப்போ போயிருக்க வேண்டிய கண்டஸ்டன்ட் இவ்வளவு நாள் இழுத்து வச்சிருந்ததே அபூர்வம். ஸோ கனி அவர்களும் பிக் பாஸ் வீட்டில் இந்த வாரம் எலிமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த வாரம் ஒரு எவிக்ஷன் கிடையாது, டபுள் எவிக்ஷன் அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அவங்க வீட்டில இருந்து வந்தவங்களே சொன்னாங்க, அவங்க வீட்டில இருந்து வந்தவங்களே சொன்னாங்க, நீ ஸ்கிரீன்ல இல்லவே இல்லை, 1 hour ஷோல நீ இல்லவே இல்லை, ஒன்லி கிச்சன் கிச்சன் கிச்சன், கனியை எப்ப பார்த்தாலும் கிச்சன்ல மட்டும்தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி கனியோட வீட்டில இருந்து வந்தவங்களே சொல்லியிருந்தாங்க, அவங்க தங்கச்சியே சொல்லியிருந்தாங்க. அவங்களே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னா ஏன் டீமுக்கு இந்த விஷயம் தெரியல? மக்களுமே வெளியில இருந்து ரிவ்யூ வைக்கிறவங்களே அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளுக்கே 2 தடவை இன்ஃபர்மேஷன் வந்திருந்தது கனி இந்த வட்டம் எலிமினேட் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் மினிட்ல மாத்திடுறாங்க. லாஸ்ட் மினிட்ல கனிக்கு கனியா இல்ல ரம்யா, கனியா இல்ல பிரவீன், இந்த மாதிரி மாத்தி விட்டு அவங்கள வெளியே அடிச்சு பத்தி விட்டுறாங்க. பிரவீன்லாம் வெளியில போக வேண்டிய கண்டஸ்டன்டா, இந்த வாரமாவது வெளியே அனுப்புனீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதா, இல்ல இவ்வளோ நாள் கனியை வச்சிருந்து எங்களை போட்டு பாடா படுத்துனீங்களேன்னு சொல்லிட்டு என்னத்தை சொல்லி ஃபீல் பண்றது அப்படின்றது தெரியல. ஒரு சீசன் அப்படின்னா 100க்கு 100 அவுட் ஆஃப் வந்து பிளேஃபுல்லான ஒரு கண்டஸ்டன்ஸ் இருந்தா தானே அந்த சீசன் நல்லா ஹைப்பா இருக்கும். பார்வதியை தவிர வேற எவனாவது கேம் பத்தி யோசிக்கிறானா? டாஸ்க் ஒழுங்கா கொடுக்குறீங்களா? ஒரு டைம் இந்த வீட்டில் இவ்வளோ நாள் ஆச்சு, ஒரு டாஸ்க் கூட உருப்படியா இல்லை. எவ்வளோ டாஸ்க்கை கொடுத்துருப்பீங்க? ஒரு வீட்டுக்குள்ள ஒரு வேனுக்குள்ள அடைச்சு முட்டையை ஊத்துறது, அழுக்கு தண்ணியை ஊத்துறது, அந்த டாஸ்கா இருக்கட்டும், கயத்தை பிடிச்சி ரம்யா பாண்டியன் தொங்கி சிவானிலாம் தொங்கினாங்களே அந்த டாஸ்கா இருக்கட்டும், ஏதாவது உருப்படியா கொடுத்தீங்களா? டாஸ்கே நீங்க உருப்படியா கொடுக்கல, அப்புறம் எப்படி இந்த சீசன் ஹைப் ஏறும்? ஒன்றும் இல்லை.
எனிவே மக்களே, இந்த வாரம் பிக் பாஸ் வீட்ல இருந்து கனியை எலிமினேட் பண்ணது எப்பா ஒரு வழியா போய் சேர்ந்துட்டாங்கப்பா அந்த அம்மா வீட்ல இருந்து அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஆறுதலா இருக்கு மனசுக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். பிக் பாஸ் வீட்டில் அடுத்த வாரம் நம்ம எதை நோக்கி பயணமா போக போறோம் அப்படின்னா டிக்கெட்ஸ் டு ஃபினாலே அப்படின்ற டாஸ்க்கை வச்சு தான் அடுத்த வாரம் நகர போகுது. இந்த டிக்கெட் டு ஃபினாலே வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு சீசனுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ யாரு இந்த டிக்கெட்டை வின் பண்ணி கிராண்ட் ஃபினாலேக்கு போக போறா, ஃபைனலிஸ்ட் ஆக போறா அப்படின்றத நம்ம வார இறுதி, அதாவது அடுத்த வார இறுதியில தான் நம்ம அதை வந்து பார்க்கணும். ஸோ அதுக்கு ஊடால நியூ இயர் வருது. Vardhaman Tamil ஆடியன்ஸ் எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸ்டே டியூன் அண்ட் கீப் வாட்சிங் Vardhaman Tamil. நம்ம Vardhaman Tamil தொடர்ந்துகிட்டே இருங்க. ஃபினாலே வருது, அப்டேட்ஸ்லாம் தாறுமாறா வரும். ஸோ எவ்ரிடே பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Vardhaman Tamil சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பிக் பாஸ் சீசன் 9 தமிழ் அப்டேட்ஸை கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஒன்ஸ் அகைன் எல்லோருக்கும் ஹாப்பி நியூ இயர்.